திமுகவிற்கு பிரச்சாரம் செய்ய பாதிரியார்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய தொழில்நுட்ப பிரிவு மாநில தலைவர் கோவை சத்யன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, சிறுபான்மை ஆணைய தலைவராக கூடிய ஜோ அருண் அவர் வந்து ஏற்கனவே லயோலா கல்லூரியினுடைய நிர்வாக குழுவை சார்ந்தவர். இவங்களும் நம்மளுடைய தூமு, அதாவது உதயநிதி அவர்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதனால இப்ப ஜோ அருணை வைத்து இவங்க வந்து என்ன சொல்றாங்க, எல்லா சர்ச்சுகளை நிறைய பல்வேறு சர்ச்சுகளை சேர்ந்த பாதிரியார்களை வந்து சென்னைக்கு வரவழைத்து அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுத்திருக்காங்க. 2 நாள் பயிற்சி கொடுத்திருக்காங்க. அந்த 2 நாள் பயிற்சியில எப்படி வந்து திமுகவிற்காக சர்ச்சுகளை வைத்து பிரச்சாரம் செய்வது அப்படிங்கிறதுக்கான பயிற்சி கொடுக்கப்பட்டதாக சொல்றாங்க. இந்த ஜோ அருணுடைய அழுத்தத்தால லயோலா கல்லூரி மிஷினரி அமைப்புகள் இந்த சர்ச்சுகள் எல்லாமே வந்து அவருடைய அழுத்தத்துக்கு உட்பட்டு செயல்பட்டு கொண்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். அதை தவிர லயோலா மீது இன்னொரு ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறார். என்னன்னா, லயோலாவினுடைய இப்ப அந்த 100வது ஆண்டு விழாவை அவங்க கொண்டு வந்ததற்காக அவங்க வந்து 100 ஆண்டு அப்படிங்கிறனால 100 கோடி ரூபாய் நிதி வசூல் அப்படிங்கிற பேர்ல நிதி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிதி வசூல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிரிட்டோ அப்படிங்கக்கூடிய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய நிர்வாகி. ஆனா இதுக்கு வந்து முறையான இந்த இவ்வளவு பெரிய அமௌண்ட்டுக்கு முறையான ஒரு தணிக்கை எதுவும் நடக்கல. எந்த விதமான ஒரு சரியான ஒரு கணக்கு வழக்குகள், நிறைய வெளிநாடுகள்ல இருந்து இதுக்கான பணம் வந்திருக்கிறது, அதற்கான எந்த தணிக்கையும் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் அந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
அதை தவிர இன்னைக்கு நான் கேள்விப்பட்டது என்னன்னா, கவர்னர்கிட்ட கூட ஒரு மனு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, யூஜிசிக்குள்ள நாம்ஸை இவங்க பின்பற்றாமல் இருப்பதனால் அவங்களுக்குள்ள மைனாரிட்டி ஸ்டேட்டஸை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெப்ரசன்டேஷன் கவர்னருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு வருது. ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம், யூஜிசியோட நாம்ஸை இது பண்ணாமல் அவங்க ஒரு கோர்ஸே நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால அந்த கோர்ஸை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு.
பிலாசபி
ஆமாம், அதுக்கப்புறம் அது பல பிரச்சனையாச்சு. கடைசியாக வந்து அழுத்தத்தின் பேரில் இவங்க பொய் சொல்லியிருந்தாங்க. இந்த பொய் சொன்னதெல்லாம் நிரூபிச்சாங்க. நிரூபிச்சதுக்கப்புறம் அந்த கோர்ஸை வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இப்போ டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை கூட பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெண், அவங்க அங்கே ஸ்டாஃபாக இருந்தவங்க, அவங்களுக்குள்ள ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு 60 லட்சம் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு வந்தது. அதையும் அவங்க வந்து ஹானர் பண்ணல லயோலா காலேஜ் அப்படிங்கக்கூடிய செய்தியும் பார்க்குறோம். அதனால Loyola College is a habitual offender and is a serial offender. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, தேர்தலுக்கு எப்படி வேலை செய்யணும். இப்போ வந்து நீங்க வந்து that is உங்களுக்குள்ள ஒரு மதத்தில் உள்ள ஆட்களை வைத்து நீங்க ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவாக நீங்க ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா இது மதவாத அரசியல் தானே.
அப்ப அரசியல்ல நீங்க மதத்தை இதெல்லாம் பூத்தக்கூடாது அப்படின்னு தானே எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள ரூல். அப்படின்னா திமுக வந்து இன்னைக்கு அந்த கட்சியை வந்து இது ஒரு திமுக இப்படி ஒரு மதத்தை வைத்து மத ஆட்களை வச்சு நீங்க இந்த மாதிரி வேலை செய்யறீங்க அப்படின்னா திமுகவின் அங்கீகாரம் ஏன் ரத்து செய்யப்படக்கூடாது?
கண்டிப்பாக.
ரெண்டாவது, லயோலா காலேஜில் இது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி ஹிந்து தெய்வங்களை கேவலப்படுத்தின ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று வச்சிருந்தோம்.
எக்ஸிபிஷன் நடத்தணும்.
அது கடும் எதிர்ப்புக்கு அப்புறம் அந்த எக்ஸிபிஷன்ல இருந்து அந்த மாதிரியான விஷயங்கள் நீக்கப்பட்டன. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, அப்போ பீட்டர் அல்போன்ஸ், இப்போ இந்த ஜோயருனுக்கு முன்னாடி பீட்டர் அல்போன்ஸ் இருந்தார், மைனாரிட்டி கமிஷனுக்குள்ள சேர்மனா இருந்தார்.
ஆணையர் கமிஷன் தலைவர்.
அப்ப அவராக இருக்கக்கூடிய நேரத்துல என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ துலுக்க மைனாரிட்டி நிறுவனங்களுக்காக ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அது எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திப்பது எப்படிங்கிறதுக்காக வேண்டி சிறப்பு கூட்டம், அதுவும் லயோலாவில் தான் நடத்தப்பட்டது. அது எப்ப வந்தது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பல கிறிஸ்தவ நிறுவனங்கள்ல சில புகார்கள், சில மதமாற்ற புகார்கள், வேற செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் புகார்கள், இதெல்லாம் வந்த உடனே இதை நாம் எதிர்கொள்ள வேண்டும், அதற்காக உடனடியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன அப்படின்னா, நீங்க நல்லா கவனிச்சுக்கணும், மதமாற்றம் செய்வதோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ செய்தாச்சுன்னா அதை எதிர்ப்பதற்கு நமக்கு ஒரு யூனிஃபைடு இது வேணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி புகார்கள் செய்பவர்களை நாங்கள் கண்டிக்க மாட்டோம், புகார்கள் வராமல் நாங்கள் பார்த்து கொள்ள மாட்டோம் என்பதல்ல. இந்த புகார்கள் வந்தாச்சுன்னா எங்க மேல எப்படி நீ அந்த புகார் சொல்லலாம் என்று கேட்போம். இதற்காக அவங்க ஒரு கூட்டம் நடத்தினாங்க. இதை நம்ம முன்னால ஜவாஹிருல்லாலாம் கூட அதில் போய் கலந்துகிட்டதாக நம்ம செய்திகள்லாம் பேப்பர்ல வெளிவந்தது. அடுத்தது நீங்க ஜோயரனுக்குள்ள பேக்ரவுண்டை பார்த்தாச்சுன்னா இது ஆச்சரியப்படுறதுக்கு அவர் ஏற்கனவே சொன்னார். நீங்க 1ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் வரை உள்ள சோசியல் ஸ்டடிஸ் புத்தகங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா அதுல பல கிறிஸ்டியன் வேல்யூஸை நான் வந்து அந்த போர்டுல இருக்கும்போது நான் வந்து அதில் உள்ளே நுழைத்திருக்கிறேன். இதை ஓப்பனா சொன்னாள் அப்படின்னு சொன்னா, நம்ம படிக்கக்கூடிய கல்வியை மத கல்வியாக கிறிஸ்தவ மத விஷயங்களை புகுத்தினேன்னு ஓப்பனா அறிவிச்சாப்படி. இன்னைக்கு தமிழ்நாடு நாசமா போகக்கூடிய காரணம் என்னன்னா, 8ஆம் கிளாஸ் வர பாஸ், பரீட்சையே வைக்காது, ஆனா சர்டிஃபிகேட் கொடு. அது என்ன நியாயம்? அவ எவன் படிப்பான்? எந்த வாத்தியாருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு வாத்தியார் பாடம் எடுத்தா அதான் பாஸ் தானே 8 வர, அப்புறம் ஏன் என்கிட்ட நீ பேசிக்கிட்டு இருக்கேன்னு பையன் கேட்கறான். இப்ப சரி, 8ஆம் கிளாஸ் வர ஒரு இளவும் படிக்காம வந்தாச்சு, இவனுக்கு 10ஆம் கிளாஸ்ல வந்தாச்சுன்னா இவங்க சொல்ற மாதிரி எல்லாரையும் பாஸ் ஆக்கி விடணும் என்பதற்காக கொஸ்டின் நம்பரை போட்டாலாம் அடிச்சு எடுத்து பாஸ் ஆக்கிடுறது. அதுக்கப்புறம் நீட்டில் நான் பாஸ் ஆக மாட்டாமல் எனக்கு தமிழக மாணவர்களுக்கு துரோகம் நடக்கிறதுன்னா நீ சாதாரண கிராம மாணவர்களுக்கு உள்ள கல்வியை கெடுத்த பாவி நீ தானே. அவனுக்கு கல்வியை கெடுத்து விட்டு நீ அவனை காம்படிட்டிவ் எக்ஸாம்ல அவன் பாஸ் ஆக மாட்டேங்கிறான்னா அது யாரோட தவறு? ஆனா இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, கல்வியில் சிறந்திருப்பதே தமிழ்நாடு தான்பாங்க. அப்ப என்ன இப்ப நீட்ல போய் எழுத வேண்டியது நீ தான் சிறந்தவனாச்சே, அவன் கம்ப்யூட்டர்லாம் பண்ண முடியாது எங்களால. அந்த மாதிரி தமிழ்நாட்டின் கல்வியை சீரழித்த கிறிஸ்தவ மிஷனரிகளுக்காகவே சீரழித்த மகாபாவி இந்த ஜோய் அருணுங்க கூடியாள். இன்னும் நீங்க சொல்ல போயாச்சு அப்படின்னா, ஏன் இதை அந்த ஆளுங்க அவங்க எல்லாம் செய்யறாங்க அப்படின்னா, இப்ப வந்து ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது young human resource, most youthful population இருக்கிற நாடு இந்தியா. இப்ப இந்த ஹியூமன் ரிசோர்ஸை இந்தியா பயன்படுத்தியாச்சுன்னா இந்தியா வல்லரசாக முடியும். இதை நீங்க தற்குறியாக, இதை குடிகாரர்களாக, இதை போதைக்கு ஆட்பட்டு, இதை சோம்பேறிகளாக, இதை நீங்க ஒண்ணுமில்லாம மாத்தியாச்சு அப்படின்னா நாளைக்கு கொஞ்ச காலங்கள்ல இந்த பாப்புலேஷன் பிகம் your liability. இது இந்தியா அடுத்த 150-200 வருஷத்துக்கு தலையெடுக்க விடாமல் இந்த நாட்டை அழித்து விடும். இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஆள் தான் இந்த ஜோயரும். இங்க பாருங்க, இந்த கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டிசிஷனும் பாருங்க, இந்த ஹியூமன் ரிசோர்ஸ், அந்த ஹியூமன் கேபிட்டலை டிஸ்ட்ராய் பண்ணக்கூடிய டிசிஷனாக இருக்கு. இதை நான் செய்தேன்னு பெருமையாக சொன்ன ஆள் இந்த ஜோயரும். அப்போ நீங்க வந்து ஜோயருணுங்கக்கூடிய லயோலா காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு பாதிரியாக மட்டும் பார்க்கக்கூடாது ஜோயருணை. இந்த நாட்டின் எதிர்காலத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு அந்நிய கிறிஸ்தவ ஏஜென்ட்டாகவும் ஜோயருண் பார்க்கப்பட வேண்டும். அப்ப இப்படி ஒரு நிறுவனம், இந்த நிறுவனம் ஒரு ஆபெக்ஸ் பாடிக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த தலையெழுத்தையும் இன்று நாசப்படுத்தி வருகிறது. அப்ப தொடர்ந்து இந்த நாட்டை நாசப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? ஜோயரன் போன்ற உள்ளவர்கள் இப்ப வந்து அந்த மாதிரியான கமிட்டிகள்ல இருக்கணும்.
கண்டிப்பா
அப்ப அவங்கள யாரு கொண்டு வருவாங்க? திமுக தானே கொண்டு வரும்.
கொண்டு வர முடியும். ஆமா,
இல்லைன்னா விஜய் கொண்டு வரணும். ஆனா விஜய் நம்பி இப்ப போக முடியுமா? விஜய் நம்பி போயாச்சுன்னா திடீர்னு தோத்தாச்சுன்னா என்ன ஆகுறது? அந்த பயம் வேற ஒரு பக்கம். இன்னொரு விஷயம், இவங்க இவ்வளவு தில்லுமுள்ளு பண்றாங்க. இந்த தில்லுமுள்ளுக்கெல்லாம் இப்ப பின்னாடி இருந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது திமுக. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய தில்லுமுள்ளெல்லாம் இவங்க கையில இருக்கும்.
வெளியில தெரிஞ்சிட்டோம்.
இப்ப பாரு, எனக்கு நீ ஆதரவு தெரிவிக்காட்டால் அப்படின்னு மேல இருக்கக்கூடியவர்களை மிரட்டக்கூடிய பிடி திமுகவிடம் இல்லாமல் இருக்காது. என்ன இப்ப பாருங்க, இப்ப இந்த கோர்ஸ் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதே மாதிரி அந்த நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்
இன்னொரு கோர்ஸ் கூட அதே போல வெளிநாட்டுக்குள்ள போய் படிக்க வைக்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு கோர்ஸ்.
வெளிநாட்டுலாம், அதாவது எக்ஸ்சேஞ்ச், ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம், அதுல கூட இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்த்தாச்சுன்னா எக்கச்சக்க பிரச்சனை இன்னைக்கு இந்த யூனிவர்சிட்டியில இருக்கு. அதனால ஒரு அளவுக்கு மேல நம்ம இப்ப திமுக மொத்தமா கழட்டி இன்னொரு இடத்துக்கு போனா திமுக கார அதெல்லாம் வச்சு நமக்கு வந்து செக் வச்சிருவான். அந்த பயம் ஒரு பக்கம்.
அதே நேரத்துல இது மேல வந்து சுகம் காணக்கூடிய பெருந்தலைவர்களுக்கு இந்த பிரச்சனை, கீழே இருக்கிறவனை வந்து நீங்க வெறி பிடிச்சவனா வளர்த்தி விட்டு புட்டிய, அவன் இப்ப என்ன சொல்றான், கிறிஸ்தவ முதல்வராக வேண்டுமானால விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு அவன் கிளம்பி நிற்கிறான். இப்ப அது ஒரு பக்கம் இருக்கும்போது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இப்ப அந்த கிறிஸ்தவனை எப்படி சமாதானப்படுத்தி இந்த திமுகவுக்கு ஓட்டு போட வைக்கிறது? இப்ப அவன் கேள்வி கேட்பான்ல, ஒரு கிறிஸ்தவருக்கு எதிராக இப்ப ஒரு இதோ நமக்கு டைரக்டா ஒரு கிறிஸ்தவனே சிஎம் ஆக வரும்போது நம்ம ஆதரவு கட்சியை பார்த்து நம்ம ஏன் போகணும் அப்படிங்கக்கூடிய கேள்வி இப்ப சாதாரண கிறிஸ்தவன் வைக்கிறான்.
நிச்சயமா
அப்ப அந்த சாதாரண கிறிஸ்தவனை எப்படி கன்வின்ஸ் பண்றது, அதுக்கு ஒரு பயிற்சி புரிஞ்சுக்கணும் நீங்க. இதுல என்ன அப்படின்னு, என்ன அப்படி இதுல மேல இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதக்குருக்கள் தலைவர்கள் இவர்கள் கீழ் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை கொத்தடிமைகளாக நினைக்க, ஏன்னா இவன் சொல்ற, இவன் எங்க மணி அடிச்சு இவன் எங்க ஓட்டு போடுன்னு சொல்றான்னா சர்ச்சில் இவன் அங்க ஓட்டு போடுறான். அப்படி நீங்க ஒரு கூட்டத்தை வளர்த்தி விட்டுருக்கீங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னா, அந்த கூட்டத்தை நீங்க ஒரு மதவெறி ஏத்தி விட்டு வளர்த்து புட்டிய. இப்ப அவனை வந்து இன்னொரு செட் ஆஃப் கிறிஸ்தவன், அவன் ஒன்னாம இவன் வளர்த்தனவன் தானே, அவனு இதே மதவெறியோட தானே வளர்ந்துருப்பான். இப்ப அவன் கொஞ்சம் யோசிச்சு கேட்கறான், அப்படின்னா என்ன, நம்ம கிறிஸ்தவனை டைரக்டா வந்தா நமக்கு இன்னும் சௌரியமாச்சே இல்ல? அவன் ஒரு கேள்வியை கேட்கறான். இப்ப அவனை எப்படி என்னடா இவன் நம்ம வளர்த்தி விட்டவன், இப்ப நம்ம என்னெல்லாம் சொல்லி வேற கட்சிகளை எல்லாம் எதிரியாக்கி திமுகவுக்கு இவர்களை வாக்காளர்களாக வைத்திருந்தோமோ, இப்ப இந்த இதையே கேள்வியை இப்ப இவன் நம்மளை பார்த்து கேட்கறானேன்னு இப்ப சாமிகளுக்கு எல்லாம் பிரச்சனை சர்ச்சில். உடனே வேணும்னாங்க எல்லா பாதிரியாரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி வந்தால் எப்படி எல்லாம் நீங்கள் பதில் சொல்வது, எப்படி அந்த கிறிஸ்தவர்களை தாஜா செய்வது, இதுக்குன்னு ஒரு 2 நாள் பயிற்சி. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும், இது என்ன பிரச்சனைன்னா, ஒரு மதத்தின் தலைவர்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களை எப்படி வாக்கு வங்கிகளாக ஒவ்வொரு கட்சிக்கும் வித்து வருகிறார்கள். இவர்கள் மத குருக்களா மத வியாபாரிகளா? மத வியாபாரம் தானே இது.
நிச்சயமா
அப்போ இப்ப திமுக செய்வது மதவாத அரசியலா மத சார்பற்ற அரசியலா? சுத்தம் ஒரு மதவாத அரசியல், மதவாத அரசியல்.
தெளிவான மதவாத அரசியல்
இன்னைக்கு இது எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஜோயரனை பத்தி நம்ம ஏற்கனவே பல செய்திகள்ல நம்ம சொல்லியிருக்கோம்.
சொல்லு.
அதனால இதை நான் அந்த விஷயத்தை நான் ஒரு பெரியதாக ஒரு இதாக பார்க்கவில்லை. என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சட்டத்திட்டத்தையும் நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் சொன்னதுக்கு எல்லாம் ஏத்த மாதிரி இந்த நாட்டில் உள்ள சட்டங்களையும் இதையும் இந்த திமுக அமைத்து கொடுத்திருக்கிறது. அதுல இன்னொரு ஆஸ்பெக்டை எதை பார்க்கணும்னா, வேற கல்வி நிறுவனங்களை நடத்த விடாமலும் செய்திருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க. இப்ப வழிபாட்டு தலங்கள் என்ஓசி வாங்காம நீ கட்டு, அதே மாதிரி இப்போ கிறிஸ்தவ நிறுவனங்கள், நீ வந்து ஆசிரியர் பயிற்சி இல்லாமல் நீ ஆசிரியர் ஆக்கிக்கோ,
நிரந்தர அங்கீகாரம்.
நிரந்தர அங்கீகாரம். அப்ப நீங்க இதெல்லாம் பண்ணும்போது அப்ப வேற ஒரு ஹிந்து பள்ளிக்கூடம் நடத்தினா அவன் போய் அங்கீகாரம் வாங்கணும், அவனுக்குள்ள வாத்தியார் அவன் போஸ்டிங் பண்ணணும்னா உன்கிட்ட வந்து என்ஓசி வாங்கிட்டு தான் அவன் போஸ்டிங் பண்ணணும். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்த ஆளுக்கு வரும்போது how Hindus can be competitive? அப்ப இந்த லயோலால இருக்கக்கூடிய இந்த திங்க் டேங்க் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் எல்லாம் கிறிஸ்தவ மதத்துக்கு என்று கேட்டு வாங்கக்கூடிய சலுகைகள் அனைத்தும் ஹிந்துக்களை அடியோடு ஒழிப்பதற்கானதாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு அவன் இப்ப பார்கெயின் பண்றான். இப்ப இவ்வளவு நான் உனக்கு செய்து கொடுத்துட்டேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு, அதுக்காக வேண்டி இப்ப இந்த நிறுவனங்கள் இந்த வேலையை செய்கிறது. அப்ப ரெண்டு பேரும் ஒன்றும் சாதாரண கிறிஸ்தவ முடிவு பண்ணணும். நீ பாதிரியார்களின் வாக்கு வங்கிக்குள்ள அடிமைகளா, அதனாலதான் நல்ல மேய்ப்பர்னு சொல்றாங்க போல இருக்கு.
இருக்கலாம்.
அதனால நீ ஆட்டுக்குட்டியாவே நீ வந்து என்னைக்கும் இருக்க போற, உன்னை வந்து இந்த 10 பாதிரி தான் உன்னை காட்டி மேய்ச்சு நீ யாருக்கு ஓட்டு போடணும், நீ என்ன பண்ணணும், அவன் தான் உனக்காக முடிவு பண்ண போறானா. இதை சாதாரண கிறிஸ்தவம் ஒன்று சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டாவது ஹிந்துக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு மதத்தை வைத்து எப்படி இவர்களால் இவ்வளவு தூரம் ஆட்டி படைக்க முடிகிறது, ஹிந்துக்களுக்கு என்னெல்லாம் துரோகங்கள் இப்போ இந்த மதத்தை வைத்து இவர்கள் இழைத்திருக்கிறார்கள். இதுக்கு வரக்கூடிய தேர்தலில் ஹிந்துக்கள் சரியான முறையில் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்காமல் போனால், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஹிந்துக்களின் நிலை என்னாகும் என்பதை ஹிந்துக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Tara Divine Awards 2025.